பகவான தரிசனம் பண்றதுக்காக நம்ம கோவிலுக்கு போனா கோவில்ல பகவானுக்கு சாற்றின ஒரு மாலையை நமக்கு போட வருவா போடுவா இந்த மாலையை போட வரும் பொழுது சில பேர் அத எனக்கு வேணாம் அப்படின்னு ஏன் சொல்றான்னா அவன் நினைச்சுக்கிறா அது ஒரு மரியாதை எனக்கு மரியாதை எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றா அது மரியாதை இல்ல அந்த அர்ச்சாவதாரமான பகவான் வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷமா அந்த கோவில்ல இருக்கான் அந்த பெருமாளுக்கு எத்தனை வேத மந்திரங்கள் எத்தனை பிரபந்தங்கள் எத்தனை அர்ச்சனை எத்தனை அபிஷேகம் எத்தனை உற்சவம் அத்தனையும் அந்த பெருமாள் திருமணியில இருக்கும் நாம ஒரு இடத்துல பண்ற நாம சங்கீர்த்தன் அத்தனையும் அந்த பெருமாள் தான் போய் இழுத்து வச்சுக்கிறார் அவர் அத்தனை வேத மந்திரத்தையும் இழுத்து வச்சுக்கிறார் தங்கிட்ட அவர் திருமேனியில் பட்ட ஒரு புஷ்ப மாலை நம்ம மேல படுறது அப்படின்னு விட்டாக்க அவருடைய ஒரு திவ்ய சம்பந்தம் இருக்கு அது நமக்கு கிடைக்கிறது அதெல்லாம் ரொம்ப பவ்யமா ஏத்துக்கணும் ஏத்துன்றது மட்டும் இல்லாம அப்படி அலட்சியப்படுத்தவும் கூடாது வாங்கி பக்கத்துலையும் கொடுக்க கூடாது அதை வீட்டில் எடுத்துட்டு போய் அதை வாடுற வரைக்குமாவது அதை ரொம்ப மரியாதையா பக்தியா வச்சுக்கணும் ராத்திரி படுத்துக்கிறோம் அப்படின்னா தலைமாட்டுக்கு பக்கத்துல வச்சுக்கலாம் ஒரு துணியில் சுத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய சரீரத்தோடு அது சம்பந்தப்படுறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது கோவிலில் கொடுக்கக்கூடிய அது பிரசாதமா இருந்தாலும் வைஷ்ணவ ஆலயங்கள்லாம் போனால் போனா மூணு தரம் திருத்தம் கொடுப்பா ஒரு தரம் திருத்தம் வாங்கிட்டோம் அடுத்த தரம் ஏன் மூணு தரம் திருத்தம் கொடுக்குறா அப்படின்னா ஒரு தரம் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தினாலே சரீர சுத்தி ஏற்படட்டும் இரண்டாவது தரம் தர தீர்த்தத்தினால சித்த சுத்தி ஏற்படட்டும் மூணாவது தரம் தர தீர்த்தத்தினால ஆத்ம சுத்தி ஏற்படட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் வைஷ்ணவ கோவில்கள் எல்லாம் மூணு தரம் தீர்த்தம் தரா பெருமாளுக்கு சாத்தின மாலை இல்லைன்னா பெருமாளுக்கு சாத்தின வஸ்திரம் அந்த வஸ்திரம் கிடைச்சாலும் அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து பூஜையில வச்சுக்கணும் கண்கள்ல ஒத்திக்கணும் நாம ஜபமோ தியானமோ பண்ணும் பொழுது தலையில வச்சுக்கணும் இல்ல உடம்புல படுறா மாதிரி வச்சுக்கணும் அதெல்லாம் திவ்யமானது பெருமாளுக்கு சாத்தின சந்தனமா இருந்தாலும் சரி பிரசாதம் அந்த பிரசாதம் கிடைச்சது அப்படின்னா பிரசாதத்தை நாளைக்கு சாப்பிடுறேன் அப்படின்னு வைக்க கூடாது இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்க கூடாது கிடைச்ச உடனே அது கண்கள்ல ஒத்திண்டு தலையில வச்சுண்டு உடனே சாப்பிட்டுடணும் நம்ம கை அளம்ப கூட கூடாது நாம யாராவது ஒரு வச்சனம் சொல்லும்போது அவரை நான் கை கழுவிட்டேன்னு சொல்றோம் இல்லையா பெருமாளுக்கு நமக்கு நித்திய சம்பந்தம் இருக்கணும் அதனால கை அலம்புறது கூட அவ்வளவு உச்சிதம் இல்லை பெருமாளுக்கு சாத்தின மாலை பெருமாளுக்கு சாத்தின வஸ்திரம் பெருமாள் சாத்தின சந்தனம் பெருமாள் வரக்கூடிய பிரசாதம் நல்ல பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா பகவானுக்கோ குருநாதருக்கோ அர்ப்பணம் பண்ணாத ஒரு ஒரு உணவை கூட சாப்பிட மாட்டா ஒரு தீர்த்தத்தை கூட சாப்பிட மாட்டான் ஏன் அப்படின்னா அதுல மாய கலப்பு இருக்கு அதுக்காக ஒவ்வொரு தரமும் ஒரு கோவிலுக்கு போக முடியுமா கோவிலுக்கு போக வேண்டாம் ஏதாவது ஒரு பால் சாப்பிட போறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கையில வச்சுட்டு கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம் மானசிகமா அர்ப்பணம் பண்ணிட்டு தான் அந்த பாலை சாப்பிடுவான் அந்த மானசிகமா அந்த பால அர்ப்பணம் பண்ணலைன்னா அதுல மாயை கலக்கிற தோஷம் வந்துடுறது கிருஷ்ணனே சொல்றா என்னுடைய மந்திரம் நிர்குணம் என்னுடைய கோவில் இருக்கே நிர்குணமானது என்னுடைய பக்தர்கள் நிர்குணமானவர்கள் என்னுடைய பிரசாதம் நிர்குணமானது அப்படின்னு பகவானே சொல்றான் பாகவத்தத்துல அப்ப எந்த வாசனையும் எந்த குணமும் உங்ககிட்ட ஏறாமல் இருக்கணும்னா அத்தகைய நிர்குணமான பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி தான் ஒவ்வொரு வத்ர ஒவ்வொரு பிரசாதத்தையும் நம்ம எடுத்துக்கணும் அது அன்னமா இருந்தாலும் சரி ஒரு புது வஸ்திரம் வாங்கினா கூட அது கிருஷ்ண சன்னிதானத்தில் வச்சுட்டு தான் நம்ம உடுத்திக்கணும் அதனால பிரசாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்ன பொழுது அழகாம் யோகி நாம் சுரத்குமார் திருவண்ணாமலையில் இருக்கும் பொழுது அவரோட தர்சனத்துக்காக ஒருத்தர் வந்தார் யோகிராம் திருக்குமார் ஒருத்தரை பார்த்தாலே போறோம் அவர் ஜென்மா ஜென்மாவா என்ன இருந்தார் என்ன ஆக போறார் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிடும் அப்பேற்பட்ட யோகீஸ்வரர் அவர் ஒரு கண்ணாடி அலமாரியில இருக்கிற பொருள் எல்லாம் எப்படி கண்ண தெரியுமோ அது மாதிரி அவருக்கு தெரிஞ்சிடும் வந்திருக்கிறவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போறதுன்னு தெரிஞ்சுடுத்த அவருக்கு ஒரு பிரசாதத்தை எடுத்து இந்த அதை வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்குறார் வந்தவர் என்ன பண்றார் அப்படின்னா முதல்ல நான் கொடுத்ததை சுவாமி அப்படிங்கிறார் யோகிராம் சரத்குமார் சொல்றார் இல்லப்பா இதை வாங்கிக்கோ சுவாமி நான் கொடுக்கறத நீங்க ஆறு தரம் இப்படி பண்ணினதுனால யோகிராம் சரத்குமார் அந்த பழத்தை கீழே போட்டுட்டார் அப்படியே கண்ணம் இருந்தார் அந்த பக்தர் போயிட்டார் அதுக்கப்புறம் கூட இருக்கக்கூடிய மா தேவி கிட்ட சொல்றார் தேவிக்கு சீ அவருக்கு ஒரு கஷ்டம் வரப்போது இந்த பிச்சைக்காரனுக்கு பகவான் அதை உணர்த்தறான் அந்த கஷ்டத்திலிருந்து அவரை வெளியில கொண்டு வரதுக்காக இந்த பழத்தை கொடுக்கிறேன் அவன் ஏதோ அத சாதாரண பழம்னு தூக்கி முன்னாடி வரா இவ்வளவு தூரம் வந்துட்டான் பகவான் அவனுக்கு கஷ்டம் இருக்குன்னு உணர்த்துறார் இந்த பழத்தினால் அதை போக்குறதுக்கும் பண்றார் ஆனா அவனுக்கு பாக்கியம் இல்ல பத்தியா அப்ப சொல்லிட்டு சொல்ற சி தேவிக்கு இட் இஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறார் ஒரு பிரசாதம்ங்கிறது நமக்கும் தெய்வத்துக்கும் நமக்கும் குருநாதருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அது அதனால அது மாயை கலப்பில்லாதது உத்தவன்ட்டு பகவான் ஏகாதசந்த உபதேசம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது மாயை பத்திலாம் நிறையா சொல்லிட்டு வரும் பொழுது உத்தவன் சொல்றான் அந்த மாயை பத்திதான் மாயை பத்தி நீ சொல்லக்கூடிய மாயை பற்றி மற்றவர்கள் எல்லாம் கவலைப்படணும் எனக்கு கவலையே இல்லை கிருஷ்ணா அப்படிங்கிறான் உத்தவன் கேட்கறது எல்லாம் நமக்காக தானே பக்தி யோகம் கேட்டான் தியான யோகம் கேட்டான் கர்ம யோகம் கேட்டான் எல்லாம் கேட்டுட்டு வரா அந்த மாயை என்ன ஒன்னும் பண்ண முடியாது அப்படிங்கிறான் உத்தவன் பகவான் பார்க்கிறார் எப்படி உத்தவா அந்த மாயை ஒண்ணு ஒன்னும் பண்ணாதுங்கிற எப்படி மாயை ஜெயிப்ப அப்படிங்கிற சுலபம் சுலபமா மாயை ஜெயிச்சிடுவேன் கிருஷ்ணா எப்படி ஜெயிப்பே வய உபபு அலங்காரோ தாசாக உன்னோட கூட இருக்கக்கூடிய எனக்கு என்ன கஷ்டம் உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளவு பக்தால் வரா உங்களுக்கு மாலை போடுறா அவளுடைய அன்பை ஏற்றுக்கணும் அப்படிங்கறதுனால அந்த மாலையை நீ வந்து கழுத்துல கொஞ்சம் பாவம் கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணனுக்குன்னு ஆத்துல இருந்து எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களெல்லாம் நினைச்சு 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 பூத்தொட்டி இது கிருஷ்ணனுக்கு நீ கட்டால பரிஜாதம் மாலை கட்டி கொடுக்கணும் இன்னைக்கு கிருஷ்ணனுக்கு அரளினால மாலை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு சீக்கிரமே எழுந்துட்டு பூவை பறிச்சு தொடுத்து அது அவர் போட்டுண்டா எப்படி இருக்கும் அவர் கையில அதை நேர கொண்டு கொடுக்கணும் வேற ஒருத்தர் கொடுத்துடக்கூடாது எல்லாம் அவ ஒரு ஆசையோட அதை கொண்டு கொடுக்கும் பொழுது பக்தியை உற்சாகப்படுத்தணுமே தவிர அலட்சியப்படுத்தக்கூடாது இல்லையா பக்திங்கிறத விட இங்க பிரேம அத்தனை மாலையும் சத்தனாளி அவளுடைய சந்தோஷத்துக்காக போட்டுண்டு பகவான் இப்படி கீழே வச்சு விடுவான் இல்லையா உத்தவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான் என்ன பண்ணுவானோ ஒரு மாலையும் விட அடுத்தது எல்லா மாலையும் அடுத்து தாங்க போட்டுவோம்

அந்த வேட்சி நான் ஜாக்கிரதைய எடுத்து வச்சிருப்பேன் எனக்குன்னு புதுசாக நான் வஸ்திரம் வாங்கின்றதா சரித்திரமே கிடையாது வாசகாம் அதை தவிர அலங்காரகாம் நீ உனக்கு அலங்காரம்னு பண்ணிக்கிறியோ அதெல்லாம் உனக்கு வேண்டாம் வேண்டாம் நீ போட்டுற இல்லையா அதையும் நான் என்ன பண்ணுவேனா சர்ச்சிதாக நீ போட்டுண்ட மாலை நீ உபயோகப்படுத்தின்ற சந்தனம் நீ உபயோகப்படுத்த குங்குமம் என்னென்ன உபயோகப்படுத்தின வஸ்திரம் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு அதை விட சொல்றான் உச்சிஷ்ட போஜினோ நீ சாப்பிட்டதுல எது மீதி இருக்கோ அதை நான் சாப்பிட்டு தாசாக இங்க நம்மளையும் சேர்த்துக்கிறான் என்ன சொல்றோம் அப்படின்னா உத்தவன் நான் மட்டும் இல்ல உன்னுடைய தாசர்கள் உன்னுடைய பக்தர்கள் அடியார்கள்லாம் இருக்காளே தவமாயாம் ஜெயே மகி கிருஷ்ண பக்தர்களை காட்டிலும் வேற தான் சாதனை பண்றவாளுக்கு இந்த மாயை ஜெயிக்கிறது கிருஷ்ணம் கிருஷ்ணா ஆனா எங்களை போல இருக்கக்கூடிய உன்னுடைய பக்தர்களுக்கு அடியார்களுக்கு அந்த மாயை ஜெயிக்கிறது ரொம்ப சுலபம் நாங்க எந்த பிரயத்தனமும் பண்ண மாட்டோம் திரும்பி மாயையிலையும் விழமாட்டோம் என்ன பண்ணுவோம்னா நீ போட்டு மாலையை போட்டுப்போம் நீ தரிசின்ற சந்தனத்தை தரிச்சுப்போம் நீ சாப்பிட்ட உச்சிஷ்டத்தை சாப்பிடுவோம் நீ கட்டி உடுத்தி உடுத்து கடன் கலைந்த நீ பீதகவாடைன்னு அந்த பீதகவாடை பீதாம்பரத்தையும் அந்த வஸ்திரத்தையும் நாங்க தரிச்சுப்போம் அதை தவிர நீ என்னென்ன எல்லாம் தரிச்சுட்டு வேண்டாம்னு போட்டியோ அத்தனையும் நாங்க எடுத்துப்போம் எங்களுக்கெல்லாம் அது போகியம் அது பூஜ்யம் ஓம் உன்னுடைய திருமேனி திவ்ய திருமேனி இல்லையா அப்ராக்கிருதமான திருமேனி இல்லையா மாய கலப்பில்லாத திருமேணி இல்லையா அந்த மாய கலப்பில்லாத திருமேனில எதெல்லாம் படுறதோ அதுல மாயா சம்பந்தங்கள்லாம் விலகி போய்டுறது அந்த மாயா சம்பந்தம் இல்லாததை நாங்க தரிச்சுக்கும் போது எங்கள்கிட்ட மட்டும் மாய எப்படி இருக்கும் தாசாக அப்படின்னு அழகான சுலபமான ஒரு வழியை சொல்றான் நாம என்ன பண்ணணும்னா எப்பொழுதுமே எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி அது ஹோட்டனா இருந்தா கூட சரி சாப்பிடும் பொழுது அங்க தீர்த்தங்கள்ல மானசிகமா கிருஷ்ணா நான் சாப்பிடுற இந்த உணவு உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அர்ப்பணம் பண்ணி அர்ப்பணம் பண்ணி நம்ம இன்னைக்கு ஒரு பேண்ட் வாங்கிட்டு இருக்கோம் ஒரு ஷர்ட் வாங்கிட்டு இருக்கோம்னா கூட நம்ம வீட்டுல கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா அவருக்கு சும்மா அவர் மேல அப்படி சாத்திட்டு தான் அதை எடுத்து நம்ம போட்டுக்கணும் அவருக்கு ஒரு தரம் மேல அப்படி இருக்கிற இடத்துல அப்படி பேண்ட் ஷர்ட் அப்படி வச்சுட்டு எடுத்து போட்டுக்கணும் அந்த மாலையை எடுத்து அப்படி போட்டுக்கணும் எல்லாம் பகவத் பிரசாதமா எது சாப்பிட்டாலும் எது உடுத்தினாலும் அது கிருஷ்ண பிரசாதமா வந்துடுத்தோம் அப்படின்னா மாயே இல்லை அழகான ஒரு வழியே நமக்கு உத்தவ சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார் மாயை ஜெயிக்கிறதுக்கு அடியார்களான நாங்கள் அந்த மாயையே ரொம்ப எளிதில் வெற்றி கொண்டு விடுவோம் அப்படின்னு சொல்றார்